தமிழ் கடவுள் முருகன். முருகு என்ற சொல்லிற்கு அழகு, இளமை என்று பொருள். அந்த வகையில் முருகன் என்றால் அழகன் என்பது பொருளாகும். முருகப்பெருமான் இந்து கடவுளான சிவன் பார்வதி தம்பதிக்கு மகனாவார். முருகன் பண்டைய காலம் தொட்டு தமிழர்களால் அதிகம் வணங்கப்படுகிறார். இதனால் அவர் தமிழ் கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார். சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணில் இருந்து நெருப்பினை வெளியிட வாயு பகவான் அந்த நெருப்பை சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புகள் ஆறு குழந்தைகளாக உருப்பெற்று கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். அன்னையான பார்வதி ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஆறுமுகனாக முருகன் தோன்றினார் என்று சமய நூல்கள் கூறுகின்றன. முருகனின் பிறப்பை சுற்றி பல்வேறு கதைகள் இருக்கின்றன. வால்மீகியின் ராமாயணத்தில் ருத்ரா மற்றும் பார்வதியின் குழந்தையாக முருகப்பெருமான் விவரிக்கப்படுகிறார். அவருடைய பிறப்பிற்கு அக்னி மற்றும் கங்கை துணை புரிகிறது. மகாபாரதம் முருகனின் புராணத்தை மகேஸ்வரன் மற்றும் பார்வதியின் மகனாக முன்வைக்கிறது. தமிழ் இனத்தை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என குறிப்பிடுவது வழக்கம். உலகம் தோன்றிய போது முழுவதும் கடலால் சூழப்பட்டிருந்தது. அதில் மேடான, அதாவது மலைகள் உள்ள பகுதி வெளியே தெரிந்தது. அதில் மனித இனம் தோன்றியது. மண் என்பது மனிதர்கள் நிலத்தை உழுது பயிர் செய்யும் அறிவு வளர்ச்சி அடையும் முன்னரே ஆளக்கூடிய வாளோடு பிறந்த குடியாக தமிழினம் இருந்தது. தமிழர்கள் மலைப்பகுதியை, அதாவது இயற்கையை தெய்வமாக வணங்கி வந்தனர். மலையோடு மரம், செடி, கொடி, அதில் வாழும் விலங்குகளையும் வணங்கி வந்தனர். அப்படி உலகில் தோன்றிய மக்கள் முதலில் மலையில் ஒரு வகை வழிபாட்டை தொடங்கினார்கள். மக்கள் அழகை உபசரித்த ஒரு வகை வழிபாடு முருக வழிபாடு. திருப்புகழில் அருணகிரிநாதர் குறை சொல்ல முடியாத அளவிற்கு அழகுடன் நிற்பவர் முருகன் என்னும் ரீதியில் முழுதும் அழகிய குமரன் என பாடியுள்ளார். அழகெல்லாம் ஒன்றாக சேர்ந்தால் அதற்கு பெயர்தான் முருகு. திருமுருகாற்றுப்படை தனித்த ஒரு சிறப்புடைய இலக்கியம். தமிழில் கிடைத்திருக்கும் மிக பழைய நூல்கள் என்றால் அது சங்க இலக்கியங்கள் ஆகும். அவை பத்து பாட்டு, எட்டு தொகை என இரண்டு பகுதிகளாக உள்ளன. அதில் பத்து பாட்டு முதல் பகுதியாக வைக்கப்பட்டுள்ளது. அதிலும் முதலாவதாக திருமுருகாற்றுப்படை உள்ளது. ஆற்றுப்படை என்பதுதான் மருவி ஆறுபடையாகி உள்ளது. அதே சமயம் முருகனுக்கு ஆறு என்பது உகந்தது. அவரை பூஜிக்கும் போது ஆறு இதழ்கள் உள்ள பூக்களை கொண்டு பூஜிக்க வேண்டும். முருகனின் வேலும் ஆறு முனைகளை கொண்டது. முருகன் எல்லா காலத்திற்கும் உரியவன், எல்லா வயதிற்கும் உரியவன், எல்லா நிலைக்கும் உரியவன். முருகனை வணங்குவோருக்கு இக பர சவபாக்கியம் கிடைக்கும். வள்ளி உலக இன்பத்தின் அடையாளம், தெய்வானை விண்ணுலக இன்பத்தின் அடையாளம். எனவே மண்ணுலக விண்ணுலக இன்பத்தை அருளுகின்ற அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் கருணையால் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ முருகனான தமிழ் கடவுளை பாவித்து வணங்குவோம். முருகன் விழாக்கள். பங்குனி உத்திரம் விழாவானது பங்குனி மாத பௌர்ணமி அன்று உத்திரம் நட்சத்திரத்தில் சங்கமிக்கிறது. முருகன் தெய்வானை திருமணம் நடந்ததை குறிக்கும் விழாவாக இது போற்றப்படுகிறது. கார்த்திகை தீபம் கார்த்திகை பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும் தீப திருவிழாவாகும். தைப்பூசம் தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடிய நாளில் கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகம் முருகனின் அவதார தினமாகும். முருகப்பெருமான் சூரபதுமன் என்னும் அரக்கனை அழித்த தினத்தை கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடுகிறோம். நோயை குணப்படுத்தும் மருந்து. போகர் பிரபலமான சித்தராவார். இவர் நவபாஷான முருகன் சிலையை செய்ததே மிக சுவையான தகவலாகும். அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம், வில்லை போன்ற மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார். போகரோ நவபாஷாணம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்தார். அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்தனர். ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தனர். இதை கண்ட போகர் நவபாஷாணத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்த ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்பது பழனியில் வழங்கி வரும் ஒரு செவிவழி செய்தியாகும். போகர் இகபரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தார். இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வம் ஆனார். விளைச்சல் நிறைந்த பழனி. பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புக்குரிய கோயில்களில் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டில் மதுரையிலிருந்து நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் மேற்கே உள்ளது. இங்குள்ள முருகன் சிலை போகர் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. பழனி மலை அங்கே வருவதற்கு காரணமானவர் இடும்பன். அவர்தான் காவடியைப் போல பழனி மலை மற்றும் இடும்பன் மலையை தூக்கி வந்து இங்கே வைத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. புராணங்களில் இப்படியான பெயர் காரணங்கள் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லின் அடிப்படையில் உருவான பெயரே பழனி என்கிறார்கள். பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்கும். அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் பழனி என்ற பெயர் உருவானது. தமிழ் இலக்கியத்தில் முருகன் கந்தனை பற்றிய குறிப்புகள் பதஞ்சலியின் மகாபாஷ்யா மற்றும் கௌடில்யர் அர்த்த சாஸ்திரம் ஆகியவற்றில் காணப்படுகின்றன. காளிதாசரின் காவிய கவிதையான குமார சம்பவம் கார்த்திகேயனின் வாழ்க்கை மற்றும் கதையை கொண்டுள்ளது.